Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி special instant aval Laddu. ஸ்டவ்வே பற்ற வைக்காமல் 10 நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. 2 கப் சிவப்பு அவல் எடுத்துக்கலாங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஊறினாலே போதும், நல்லா ஊறிடும். அப்புறம் பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்பப்போவே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அவல் நல்லா பிழிஞ்செடுத்து வச்சாச்சுங்க. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். 3 டீஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்திக்கலாம். 3 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இது நல்லா முதல்ல பிசைஞ்சு விட்டுறலாம். 1 டீஸ்பூன் முந்திரி சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் திராட்சையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்து நல்லா உருண்டையாக பிடிச்சிடலாங்க. நம்ம கலந்து விட விடவே சர்க்கரை நல்லா இலகி வருங்க. Laddu பிடிக்க ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், அவல் லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா லட்டையும் பிடிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.